புதுக்கோட்டை திருவப்பூர் புனித அன்னம்மாள் ஆலயத்தின் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு சப்பரபவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தின் திருவிழா கடந்த பதினேழாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் தினந்தோறும் சிறப்பு திருப்பணி நடைபெற்று வந்த நிலையில் நேற்றிரவு தேர்பவனி நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் காவல் தெய்வமான சமணசு செபஸ்தியார், புனித அன்னம்மாள் ஆகியோரின் திருவுருவம் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.